Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது தைப்பூசம் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். தேவையான பொருட்கள்: பழம், வெல்லம், தேன், கல்கண்டு, பேரிச்சம்பழம். பழத்தை ஒழிச்சு போட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இதில் சேர்த்திக்கலாம். வெல்லம் போட்டுக்குங்க. வெல்லம் போட்டுட்டு பிசைஞ்சுக்குங்க. அப்புறம் பேரிச்சம்பழம் போட்டுக்குங்க. அதுவும் போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. நல்லா பிசைஞ்சுக்குங்க. நல்லா பிசைஞ்சுக்குங்க. இப்போ தேன் ஊற்றிக்கிங்க. தேன் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிருங்க.
No.
ம் பாருங்கள், பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.